சொல்வதெல்லாம் உண்மை, சத்திய சோதனை, மகாத்மா காந்தியின் சுயசரிதை, துணிவு. இறுதியாக நான் பலர் முன்னிலையில் பேச முயன்றது இங்கிலாந்தில் இருந்து இந்தியா திரும்பும் சமயம்தான். பிரிவுபசார விருந்திற்கு நண்பர்களை அழைத்திருந்தேன். அவர்கள் முன்னிலையிலும் நான் தயார்படுத்தி வைத்திருந்த செய்தியை கூற முடியாமல் போனது. ஒருவாறு என்னை தேற்றிக்கொண்டு என் அழைப்பை ஏற்று வந்த அனைவருக்கும் நன்றி என்று கூறிவிட்டு வந்துவிட்டேன். தென்னாப்பிரிக்காவில்தான் என்னுடைய கூச்சம் ஓரளவிற்கு குறைந்தது எனலாம். எனினும் நிறைய பேர் கூடியிருக்கும் இடத்தில் பேசுவதற்கு தயக்கமாகத்தான் இருக்கும். முன்கூட்டியே தயார் செய்து கொண்டேனானால் ஓரளவிற்கு ஒப்பேற்றி விடுவேன். இயல்பான என் கூச்ச சுபாவத்தினால் எந்த தீங்கும் நேர்ந்துவிடவில்லை. பல நன்மைகள் தான் விளைந்தன எனலாம். எனது கூச்சம் பற்றி ஒரு காலத்தில் வெட்கமடைந்த நான் இப்போது அது குறித்து பெருமைப்படவே செய்கிறேன். உணவு விஷயத்தில் சிக்கனத்தை மேற்கொண்டிருந்த நான் இப்போது பேச்சிலும் சிக்கனவாதியாகிவிட்டேன். எதையும் சிந்திக்காமல் பேசுவதோ எழுதுவதோ கிடையாது. யோசியாமல் பேசிவிட்டோமோ எழுதிவிட்டோமோ என்று எப்போதும் நான் வருந்தியதே இல்லை. நேர விரயமும் ஏற்படவில்லை. இதனால் பல தவறுகளிலிருந்து நான் காக்கப்பட்டேன் என்றுதான் கூற வேண்டும். உண்மையை எப்போதும் நாடுகிறவர் மௌனத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என்று அறிந்து கொண்டேன். மௌனமாக இருப்பவர்கள் யோசித்துத்தான் பேசுவார்கள். ஒவ்வொரு சொல்லையும் ஆழ்ந்து யோசித்து உணர்ந்து பேசுபவர்களாக இருப்பார்கள். ஒளிவு மறைவு. அப்போதெல்லாம் இங்கிலாந்தில் படிக்கும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை மிக குறைவே. அங்கு மாணவ பருவத்தில் திருமணம் என்ற பழக்கமே கிடையாது. ஆனால் இந்தியாவில் குழந்தையாக இருக்கும் போதே திருமணம் செய்து வைத்துவிடும் வழக்கம் இருந்தது. அங்கு செல்லும் இந்திய மாணவர்கள் தாங்கள் திருமணமானவர்கள் என்பதை காட்டிக்கொள்வதே இல்லை. முதல் காரணம் வெட்கம். திருமணம் ஆனதாக வெளியில் காட்டிக்கொண்டால் அங்குள்ள பெண்கள் இவர்களுடன் வெளியில் சுற்ற வரமாட்டார்கள் என்பது இரண்டாவது காரணம். அங்கே வயது வந்த இளைஞர்கள் தங்களின் துணையை தேர்ந்தெடுக்கும் உரிமையை பெற்று இருக்கிறார்கள். எனவே பெற்றோரின் அனுமதியுடனே அவர்கள் வெளியில் உலாவப் போவது வழக்கம். ஆங்கிலேயர்களுக்கு வேண்டுமானால் இம்முறை பொருத்தமானதாக இருக்கலாம். ஆனால் இந்திய மாணவர்களுக்கு இம்முறை பெரும்பாலும் சிக்கலையே கொடுப்பதாகும். பெண்களின் நட்பை பெறும் எண்ணத்தில் இவர்கள் தங்களையே ஏமாற்றிக் கொண்டு அந்த பெண்ணையும் ஏமாற்றி வருகிறார்கள். இம்மாதிரியான பழக்கத்திற்கு நானும் அடிமை ஆகிவிட்டேன். ஒரு குழந்தைக்கு தந்தையான நான் மணமானவனாகவே யாரிடமும் காட்டிக்கொள்ளவில்லை. இச்செயல் என்னை அமைதிப்படுத்துவதாகவும் இல்லை. நான் தான் யாரிடமும் சரளமாக பேசும் பழக்கம் இல்லாதவனாயிற்றே. எந்த பெண் என்னிடம் வந்து வலிய பேசிவிடப் போகிறாள் என்று அலட்சியமாக இருந்துவிட்டேன். நான் இங்கிலாந்துக்கு சென்ற அதே வருடம் பிரைட்டனுக்கு சென்றிருந்தேன். உணவருந்தும் எண்ணத்துடன் ஹோட்டலுக்கு சென்றேன். அங்கிருந்த உணவு பட்டியல் பிரெஞ்சு மொழியில் இருந்தது. பிரெஞ்சு மொழி தெரியாததால் பட்டியலை கையில் வைத்துக்கொண்டு விழித்து கொண்டிருந்தேன். காரணம், அவற்றில் எவை மாமிச உணவு, எவை முட்டை கலப்பில்லாதது என்று எனக்கு தெரியவில்லை.
என் மேஜையில் அமர்ந்திருந்த ஓர் மாது என் உதவிக்கு வந்தார். உணவு வகைகளை விளக்கி கூறி நான் உண்பதற்கு ஏற்ற உணவுகளை தெரிவு செய்து தந்தார். அவரது உதவியை நன்றியுடன் ஏற்றுக்கொண்டேன். அன்றிலிருந்து அப்பெண்மணியுடன் நட்பு முறையில் பழகி வந்தேன். விடுமுறை தினத்திலும் அவர்கள் வீட்டின் விசேஷத்திலும் தவறாமல் எனக்கு அழைப்பு விடுப்பார். பல இளம் பெண்களை எனக்கு அறிமுகம் செய்து வைத்து பேசும்படி கூறி எனது கூச்சத்தை போக்க முயற்சி செய்தார். அப்பெண்ணின் வீட்டில் வசித்த இளம் பெண்ணும் என்னுடன் நட்பாக பழகத் தொடங்கினாள். ஆரம்ப கட்டத்தில் இவையெல்லாம் எனக்கு மிகுந்த தடுமாற்றத்தையே கொடுத்தன. பேச தயங்கும் நான் நகைச்சுவையாக பேசுவது எப்படி? இளம் பெண்ணுடன் பழக ஆரம்பித்த பின்பு அனைத்தும் தானாகவே தெரிய வந்தன. ஒவ்வொரு வாரமும் ஞாயிறு என்று வரும் என காத்திருக்க ஆரம்பித்தேன். அவளுடன் பேசுவதில் எனக்கு அத்தனை விருப்பம். தனிமையான எங்களின் சந்திப்பிற்கு வயதான அப்பெண் மிகவும் முயற்சி எடுத்து கொண்டார் என்று தோன்றுகிறது. எங்கள் இருவரின் நட்பு குறித்து அப்பெண்மணி ஏதாவது முடிவு செய்திருப்பாரா என்று எனக்கு தெரியவில்லை. அப்போது என்னுடைய நிலை மிகுந்த தர்ம சங்கடமாகிவிட்டது. நான் மணமானவன் என்ற உண்மையை தெரிவிக்காததால் தானே இத்தனை சங்கடமும் என்று நினைத்தேன். இப்போதும் அத்தனை காலம் கடந்து விடவில்லை. எப்படியாவது திருமணமான உண்மையை அப்பெண்மணியிடம் தெரிவித்து விட வேண்டும் என்று உறுதி கொண்டேன். அதை நேரில் தெரிவிக்க தயங்கிய நான் பல முறைகள் நன்றாக யோசித்து விளக்கமாக ஒரு கடிதம் எழுதி போட்டேன். அக்கடிதத்தில், என்மேல் தாங்கள் வைத்திருந்த அன்புக்கும் நம்பிக்கைக்கும் நான் அருகதையற்றவனாக கருதுகிறேன். எனக்கு மணமான விஷயத்தை மறைத்திருக்க கூடாது. கூறியிருந்தால் நீங்கள் எங்களின் திருமணம் வரை போயிருக்க மாட்டீர்கள். நான் சிறுவனாக இருந்தபோதே எனக்கு மணம் ஆகிவிட்டது. ஒரு குழந்தைக்கும் தந்தை நான். உண்மையை சொல்லும் தைரியம் இப்போதாவது வந்ததே என்று நிம்மதி அடைகிறேன். தாங்கள் என்னை மன்னிக்கத்தான் வேண்டும். அப்பெண்ணிடம் நான் முறை தவறி நடந்துவிடவில்லை. என் எல்லை அறிந்தே பழகினேன். நீங்கள் என்மேல் கொண்டிருந்த அன்புக்கும் அக்கறைக்கும் நான் என்றும் நன்றி உடையவனாகவே இருப்பேன் என்று எழுதியிருந்தேன். அப்பெண்மணி எனக்கு பதிலும் எழுதியிருந்தார். உண்மையை மறைக்க விரும்பாமல் ஒப்புக்கொண்டதை எண்ணி இருவருமே சந்தோஷம் அடைந்தோம். உங்களின் காரியம் மன்னிக்க கூடியதே. எப்போதும் போல உங்கள் வரவை எதிர்பார்க்கிறோம் என்று எழுதியிருந்தார். ஞானிகள். நாராயண ஹேமச்சந்திரர் என்ற எழுத்தாளர் இங்கிலாந்திற்கு வந்திருந்தார். மிஸ் மார்னிங் வீட்டில்தான் எங்களின் முதல் சந்திப்பு நடந்தது. மிஸ் மார்னிங் வீட்டிற்கு சென்று அமைதியாக அமர்ந்திருந்தேன். அப்போது மிஸ் மார்னிங் நாராயண ஹேமச்சந்திரரை எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். அவரின் தோற்றமும் உடையும் மிகவும் விசித்திரமாக இருந்தது. தனது நீண்ட தாடியை விடாமல் தடவி கொண்டிருந்தார். அம்மை தழும்புடன் கூடிய முகத்தோற்றம். அவரை கவனிக்க ஆரம்பித்தேன். அவருடைய நூல்களை முன்பே படித்திருந்தேன். அதை பற்றி அவரிடம் தெரிவித்தேன். எனது இருப்பிடத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்தேன். என் இருப்பிடத்தை பற்றி அறிந்து கொண்ட ஹேமச்சந்திரர், எனக்கு ஆங்கிலம் கற்றுத்தர முடியுமா என்று கேட்டார். நானும் முழு விருப்பத்துடன் சம்மதித்தேன். கூடிய விரைவிலேயே நாங்கள் நண்பர்களாக ஆகிவிட்டோம். ஹேமச்சந்திரருக்கு இலக்கணம் சுத்தமாக தெரியவில்லை. அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்பட்டதே இல்லை. வினைச்சொல்லையும் பெயர் சொல்லையும் மாற்றி மாற்றி கூறுவார். எனக்கு தெரிந்திருந்த அரைகுறை இலக்கணத்தை கொண்டு அவருக்கு போதிப்பது சிரமமான பணியாக இருந்தது. பல மொழிகளை கற்பதில் அவர் ஆர்வமுள்ளவராக இருந்தார். அவர் ஹிந்தி, வங்காளம், மராத்தி போன்ற மொழிகளை அறிந்து வைத்திருந்தார். மற்ற மொழிகளில் இருந்து பல முக்கியமான நூல்களை குஜராத்தி மொழியில் மொழிபெயர்த்தும் உள்ளார்.
மேலும் பிரெஞ்சு, ஜெர்மன் மொழியை கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் இருந்தது. தற்போது ஆங்கிலம் கற்றுக்கொள்ள வந்துள்ளார். தொடர்ந்து எதையாவது பேசிக்கொண்டே இருக்கும் அவர் ஒரு நாள், வெளிநாடுகளை சுற்றி பார்க்க வேண்டும் என்பது எனது தீராத ஆசை என்றார். இதற்கெல்லாம் பணம் அதிகம் தேவைப்படுமே? எனக்கு பணம் ஒரு பொருட்டல்ல. உங்களைப் போல் நாகரிகமாக எல்லாவற்றிலும் முதல் தரத்தை எதிர்பார்ப்பவன் நான் அல்ல. குறைவான சாப்பாடும் உடையும் போதுமானது. என் புத்தகங்களை விற்று வரும் பணமும் என் நண்பர்களின் உதவியும் எனது ஆசையை பூர்த்தி செய்து வைக்கும். வெளிநாடு போகும் சமயம் நான் 3ஆம் வகுப்பில் பயணம் செய்ய தயங்க மாட்டேன் என்றார். ஹேமச்சந்திரரின் எளிமையான வாழ்க்கை எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. அதே சமயம் கர்வம் என்ற சொல்லே அவருக்கு தெரியாது. கள்ளங்கபடம் இல்லாத மனிதர். தன் திறமையின் மேல் அதிக நம்பிக்கை கொண்டிருந்தார். பெரும்பாலான விஷயங்கள் எங்களுக்கு ஒத்த கருத்து கொண்டவையாக இருந்தன. எங்களின் நட்பு மேலும் இறுகியது. மதிய உணவுகளை ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டு வந்தோம். நாங்கள் சமைத்த உணவை பரிமாறிக்கொள்ளத் தொடங்கினோம். உப்புச்சப்பற்ற எனது உணவு அவருக்கு அவ்வளவு ருசிப்பதாக இல்லை. எனது சமையல் ஆங்கிலேயர் சமையல் போன்று இருக்கும். அவருடையதோ இந்திய மணம் வீசிக்கொண்டிருக்கும். அப்போது நடந்து வந்த தொழிலாளர்களின் வேலை நிறுத்தத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வர கார்டினல் மானிங்கின் முயற்சி பெரிதும் உதவியாக இருந்தது. அவரை சந்தித்து வாழ்த்த வேண்டும் என்று விரும்பினார் ஹேமச்சந்திரர். அத்தனை பெரிய மனிதரை நாம் எப்படி சந்திக்க முடியும் என்று எனக்கு சந்தேகம். அவரின் எண்ணப்படி மானிங்கை சந்திக்க அனுமதி கேட்டு கடிதம் எழுதினேன். மானிங் பதில் எழுதியிருந்தார். சந்திப்பதற்கு அனுமதியும் வழங்கியிருந்தார். ஹேமச்சந்திரருக்கு ஆங்கிலம் தெரியாததால் மொழிபெயர்த்து கூறுவதற்கு என்னையும் உடன் அழைத்துச் சென்றார். அப்போதும் அவருடைய உடையில் எவ்வித மாற்றமும் இல்லை. அது குறித்து நான் கேட்டதற்கு, ஞானிகள் ஒருவரின் தோற்றத்தை கொண்டு அவர்களை மதிப்பதில்லை, அவர்களின் விஷய ஞானமே அவர்களுக்கு முக்கியம் என்று கூறினார். நாங்கள் இருவரும் மானிங்கை சந்தித்து வாழ்த்திவிட்டு வந்தோம். அங்கு இருவருக்கும் நான் தான் மொழிபெயர்ப்பாளர். அவரது உடையினால் எழும் விமர்சனம் பற்றியோ பின் விளைவுகள் பற்றியோ அவர் கவலைப்படாதவராகவே இருந்தார். ஒரு முறை வேட்டி சட்டையுடன் என்னை தேடி வந்த ஹேமச்சந்திரரை என் வீட்டம்மாள், யாரோ பைத்தியம் போல் காணப்படும் ஒருவர் உங்களை தேடி வந்துள்ளார் என்றார். அந்த அம்மாள் அவரை பார்ப்பது அதுவே முதல் முறை. சொன்னது போலவே அவர் பாரிஸ் சென்று பிரெஞ்சு மொழியை கற்றுக்கொண்டார். நூல்களை மொழிபெயர்க்கவும் செய்தார். அவர் அமெரிக்கா சென்றிருந்த சமயம் அவருடைய உடை ஆபாசமானது என்று கைதும் செய்தார்கள். பிறகு விடுவிக்கப்பட்டார். ஈஃபல் கோபுரம். பாரிஸ் நகரை சுற்றி பார்க்க வேண்டும் என்று விரும்பினேன். அங்கே அச்சமயம் மிகப்பெரிய கண்காட்சி ஒன்று நடைபெற்று கொண்டிருந்தது. அக்கண்காட்சியில் மிக உயரமான கோபுரம் இடம் பெற்றிருந்தது. முழுவதும் இரும்பினால் கட்டப்பட்ட அந்த கோபுரம் 1000 அடிகளை கொண்டது. அங்குள்ள சைவ விடுதியில் அறை எடுத்து தங்கினேன். அங்கும் மிகுந்த சிக்கனத்தை கையாண்டேன். ஒரு வார காலம் அங்கு தங்கியிருந்து கண்காட்சியையும் கிறிஸ்தவ ஆலயங்களையும் சுற்றி வந்தேன். கையில் பாரிஸின் வரைபடத்தை வைத்துக்கொண்டு எங்கு போவதானாலும் நடந்தே சென்று வந்தேன். ஈஃபல் கோபுரத்தில் ஆசை தீரும் வரையிலும் ஏறி இறங்கினேன். மிக உயரமான இடத்தில் சாப்பிட்டோம் என்ற திருப்திக்காக அந்த கோபுரத்திலிருந்த உணவு விடுதியில் சாப்பிட்டேன். மிக பழமையான கிறிஸ்துவ ஆலயங்களை கண்டேன். உள்ளே தெய்வீகத்தன்மை நிறைந்து விளங்கியது.
பாரிஸ் நகரம் முழுவதும் மிகுந்த நாகரிகமாகவும் ஆடம்பரமாகவும் காட்சியளித்தது. தேவாலயத்தில் அன்னை மேரியை வணங்குபவர்கள் அதை வெறும் கல்லாக பாவிக்கவில்லை. மிகுந்த பக்தி சிரத்தையுடன் உளப்பூர்வமாக அங்கு தொழுபவர்களை கண்டேன். ஈஃபில் கோபுரம் பற்றி இருவேறு கருத்துகள் அங்கு நிலவி வந்தது. அதன் கட்டட அமைப்பை பெரிதும் போற்றினார்கள் சிலர். குறை கூறியவர்களில் முக்கிய நபர் டால்ஸ்டாய். ஈஃபில் கோபுரம் கலை அம்சம் கொண்டதாக இல்லை. கண்காட்சியின் அழகை இந்த கோபுரம் அதிகப்படுத்திவிடவும் இல்லை. மனிதனின் அறிவை குறிக்கும் அளவிற்கான சின்னமாக இது இல்லை. அவனின் பெருமையை தம்பட்டம் அடிக்கும் சின்னமாக உள்ளது என்றார். ஏட்டுச் சுரைக்காய். ஒரு மாணவன் தான் பாரிஸ்டர் ஆவதற்கு அதற்கான நடைமுறைகளை கடைபிடிப்பதும் தேர்வில் தேர்ச்சி பெறுவதும் முக்கியம். நடைமுறைகளை கடைபிடிப்பது என்றால் 3 ஆண்டு காலத்திற்கும் 24 முறை விருந்துகள் நடைபெறும். அவற்றில் 6 விருந்துகளிலாவது கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்பது விதி. குறிப்பிட்ட நேரத்தில் ஆஜராகி விட வேண்டும். விருந்து முடியும் வரை அங்கேயே இருக்க வேண்டும். சாப்பிடுவது என்பது அவரவர் விருப்பம். மாணவர்கள் அனைவருக்கும் உயர்தரமான மது வகைகளும் உணவுகளும் வழங்கப்பட்டன. வந்திருந்த அனைவருமே அவைகளை விரும்பி சாப்பிட்டனர், குடித்தனர். உணவிற்கான செலவை விட மதுபான வகைகளுக்குத்தான் விலை அதிகம் என்று அறிந்தேன். அது மாதிரியான விருந்துகளில் நான் சாப்பிடுவதே இல்லை. வெந்த காய்களும் ரொட்டியும் தான் நான் சாப்பிடத் தகுந்தவை. அப்போது எனக்கு அந்த ருசி பிடித்தமானதாக இல்லை. பின்னாளில் அவை பழக்கப்பட்ட பின்பு கேட்டு வாங்கி உண்ணவும் செய்தேன். மாமிசம் உண்ணாத இன்னொரு மாணவனும் நானும் சேர்ந்து தனியாக நீதிபதிகளுக்கான உயர்தர சைவ உணவை எங்களுக்கு அளிக்க வேண்டும் என்று மனு செய்தோம். அதன்படி நீதிபதிகளுக்கான உணவு வகைகள் எங்களுக்கும் கிடைத்தது. 4 பேருக்கு ஒரு மதுபான பாட்டில் கொடுக்கப்படும். அவைகள் மிக உயர்ந்த வகையை சார்ந்தவை. நான் குடிப்பதில்லை என்பதால் என்னுடன் உள்ளவர்களே பகிர்ந்து கொள்வார்கள். எனவே என்னை தங்களுடன் சேர்த்து கொள்வதில் பெரிய போட்டியே இருக்கும். விருந்து நாட்களில் எனக்கு மவுசு அதிகமாகிவிடும். ஒரு காலத்தில் மாணவர்களும் நீதிபதிகளும் இவ்வாறான விருந்துகளில் தங்களின் கருத்துக்களை பரிமாற்றம் செய்து கொண்டுள்ளனர். நீதிபதிகள் சிறப்பு உரைகளை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். இதனால் மாணவர்கள் உலக அறிவும் நாகரிகமும் கற்பதற்கு வாய்ப்பு இருந்தது. பேச்சு திறமையும் வரப்பெற்றுள்ளனர். ஆனால் தற்போது அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லாதபடி நீதிபதிகளின் உணவு உண்ணும் இடமே தனியாக இருக்கிறது. நான் பாரிஸ்டர் படித்த சமயத்தில் ரோமன் சட்ட தேர்வு, பொது சட்ட தேர்வு என்று 2 பிரிவுகள் இருந்தன. அதற்கான புத்தகங்கள் எவைகள் என்று முன்பே அறிவித்து விடுவார்கள். பொதுவாக பாரிஸ்டர் படிப்புக்கு எந்த மாணவனும் சிரத்தை எடுத்து படிப்பதில்லை. தேர்வுக்கு சில நாட்கள் முன்னதாக தாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கும் சட்டப்பிரிவுகளின் குறிப்புகளை மட்டும் படித்துவிட்டு தேர்வுக்கு சென்று விடுவார்கள். கேள்விகள் எளிதாகத்தான் இருக்கும். இவ்வாறு படிக்கும் அனைவருமே தேறிவிடுவார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை படிப்பை கடினமானதாக்கி கொண்டேன். புத்தகங்களை படிக்காமல் விடுவது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதற்கு சமம் என்று நினைத்தேன். ரோமன் சட்டத்தை லத்தீன் மொழியில் படிப்பதாக தீர்மானித்து அதற்கான புத்தகங்களை வாங்கினேன். இப்படி நான் படித்தது பின்னாளில் நான் தென்னாப்பிரிக்கா செல்ல நேர்ந்த போது மிக உதவியாக இருந்தது. தென்னாப்பிரிக்க சட்டங்களை புரிந்து கொள்ள முடிந்தது. இங்கிலாந்தின் பொது சட்டத்தை முடிக்க 9 மாதங்கள் ஆனது எனக்கு.
மெய்னே எழுதிய இந்து சட்டத்தை மிகுந்த கவனமுடன் படித்தேன். பாரிஸ்டராக பட்டம் பெறுவது சிரமமாயில்லை. பாரிஸ்டராக தொழில் புரிவதுதான் சிரமம் என்று எனக்கு தோன்றியது. சட்டங்களை படித்து புரிந்து கொண்டேன். ஆனால் விவாதம் செய்வதற்கு தெரியாது. சட்டத்தின் கோட்பாடுகள் தெரிந்திருந்த எனக்கு அவைகளை வழக்கில் எப்படி பயன்படுத்துவது என்று தெரியாமல் போனது. எத்தனை பெரிய வழக்குகளை படித்து விவரங்களை புரிந்து கொண்டாலும் வழக்காட தெரியவில்லை என்பதே உண்மை. அதை தவிர இந்திய சட்ட ஞானம் எனக்கில்லை. செய்வதறியாது திகைத்தேன். கோர்ட்டில் சிங்கம் போன்று வாதம் புரிபவர் பிராஷா மேத்தா என்று அறிந்தேன். அது போன்ற வாத திறமைகளை எங்கு கற்றிருப்பார் என்பது என் சந்தேகம். அவரை போன்ற திறமை எனக்கும் அமையும் என்ற நம்பிக்கை என்னிடம் இல்லை. எனது சந்தேகங்கள் குறித்து நண்பர்களிடம் தெரிவித்தேன். ஒரு நண்பர் தாதாபாய் நவ்ரோஜியை சந்தித்து அவரின் ஆலோசனையை பெறலாம் என்றார். அவருக்கும் நான் ஒரு அறிமுக கடிதம் வைத்திருந்தேன். பெரிய மனிதரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று பேசாமல் இருந்துவிட்டேன். அவர் பேசும் கூட்டங்களுக்கு சென்று அவரின் பேச்சை கேட்டேன். அவர் ஆரம்பித்திருந்த சங்கத்திற்கு சென்று அவர் பேச்சை கேட்டேன். மாணவர்களின் மேல் மிகுந்த அக்கறை கொண்டிருந்தார். மாணவர்களும் அவரை மிகுந்த மரியாதையுடன் பார்த்தனர். இதுவரை நான் வைத்திருந்த அறிமுக கடிதத்தை பயன்படுத்தவே இல்லை. முதல் முறையாக அவரிடம் சென்று கடிதத்தை கொடுத்து என்னை அறிமுகப்படுத்தி கொண்டேன். என் அறிவுரை உமக்கு தேவைப்படும் போதெல்லாம் என்னை சந்திக்கலாம் என்றார். தேவையில்லாமல் அவரை சிரமப்படுத்த விரும்பாத காரணத்தால் என் துன்பங்களை அவரிடம் நான் தெரிவித்துக் கொள்ளவில்லை. நவ்ரோஜி கூறியதைப் போல் அவரை சந்திக்க முயற்சி செய்யவே இல்லை. கன்சர்வேட்டிவ் கட்சியை சார்ந்த ஸ்ரீ ஃப்ரெட்ரிக்கை சந்திக்கும்படி நண்பர் கூறினார். பல இந்திய மாணவர்களும் அவரின் ஆலோசனை வேண்டிச் செல்வதை கண்டுள்ளேன். அவர் இந்திய மாணவர்கள் மேல் அலாதி பிரியம் கொண்டிருந்தார். நானும் அவரை சந்திப்பதென்று முடிவு செய்து கொண்டு சென்றேன். என்னை அன்புடன் வரவேற்று நான் சொல்வதை மிகுந்த கவனமாக கேட்டார். எல்லாரும் பிராஷா மேத்தாவாகிவிட முடியாது என்றார் சிரித்தபடியே. சாதாரண வக்கீல் ஒருவருக்கும் பொறுப்புணர்வும் உழைப்பும் இருந்தாலே போதுமானது. மேலும் பொது அறிவு தேவை. அவை இருந்துவிட்டால் வழக்குகள் நடத்துவது என்பது சிரமம் இல்லை என்றார். என் பொது அறிவை சோதித்து அறிந்த அவர் சோர்வடைந்தார். எனினும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் புன்னகையுடன் எனக்கு சில அறிவுரைகள் வழங்கினார். உமக்கு பொது அறிவு மிகவும் கொஞ்சம்தான். ஒரு வக்கீலுக்கு பொது அறிவு மிக அவசியம். அதே சமயம் ஒருவனின் முக குறிப்பை கொண்டு அவனின் தகுதியை தெரிந்து கொண்டு விடும் சாமர்த்தியமும் தேவை. இந்திய சரித்திரத்தை அவசியம் படித்து தெரிந்து கொள் என்றவர் நான் படிக்க வேண்டிய புத்தகங்களை பற்றிய குறிப்பையும் கூறினார். அவருக்கு என் நன்றியை தெரிவித்துவிட்டு கிளம்பினேன். வரும் வழியில் ஒருவரின் முகத்தினை கொண்டு எப்படி அவரின் குணத்தை நிர்ணயிப்பது என்று யோசித்தேன். என் கவலை என்னை விட்டு நீங்கவே இல்லை. ஃப்ரெட்ரிக்கின் அறிவுரைகள் எனக்கு உதவுவதாக தெரியவில்லை. ஏனெனில் அவர் குறிப்பிட்ட புத்தகங்களை விலை கொடுத்து வாங்கினேன். அது எனக்கு புரிவதற்கு மிகச் சிரமமாக இருந்தது. படிப்பதற்கும் தூண்டுவதாக இல்லை.
ஷேக்ஸ்பியரின் புத்தகமும் படித்தேன். இருந்தும் இங்கிலாந்தில் உலாவும் மக்களின் முகத்தைக் கொண்டு என்னால் அவர்களைப் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஃபிரெதரிக் இறுதியாகக் கூறிய வார்த்தைகள் என்னை சமாதானப்படுத்தின. சாதாரண வக்கீலுக்கு அதிக நினைவாற்றலும் நுண்ணிய அறிவும் தேவையில்லை. பொறுப்புணர்வும் முயற்சியும் போதுமானது என்றார். அவைகள் என்னிடம் இருந்ததால் தேறிவிடுவோம் என்ற நம்பிக்கை வந்தது. பாரிஸ்டருக்கான தேர்வில் தேறினேன். என்னையும் பாரிஸ்டராக பதிவு செய்து கொண்டேன். மறுநாளே இந்தியாவிற்குப் புறப்பட்டு வந்தேன். அப்போதும் வக்கீல் தொழிலை மேற்கொள்வதற்கான தகுதி எனக்கு இருப்பதாக என்னால் நம்ப முடியவில்லை. இப்படிப்பட்ட மனச்சோர்வுடனும் அலுப்புடனும்தான் இந்தியா வந்து அடைந்தேன். நான் மும்பையை அடையும் சமயம் கடல் கொந்தளிப்பு அதிகமாக இருந்தது. ஏனெனில் நான் மும்பை வந்தது ஜூன் மாதத்தில். அந்த கால கட்டத்தில் கொந்தளிப்பு அதிகம் இருக்குமாம். நான் வந்த எஸ். எஸ். அசாம் கப்பல் கரையை அடையவில்லை. நடுக்கடலிலேயே நின்றுவிட, ஒரு நீராவிப் படகுதான் எங்களை கரையில் கொண்டு வந்து சேர்த்தது.